Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
kallakuruchi யில் சாராயம் குடித்த 40க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். தொடர்ந்து இறப்பு அதிகரித்து வருவதால் பலி எண்ணிக்கை 50ஐ நெருங்குகிறது. தமிழகத்தில் பல்வேறு பிரச்சினைகளுக்கு பொங்கும் சினிமா நடிகர்கள் கள்ளச்சாராய சாவுகளுக்கு கண்டனம் தெரிவிக்காமல் கள்ள மௌனம் காக்கின்றனர். நடிகர் suriya, அவரது மனைவி jothika, prakashraj, Sathyaraj, Siddharth, vijaysethupathy, Aishwarya Rajesh போன்றோர் கடந்த காலங்களில் அரசின் நடவடிக்கைகளை விமர்சித்து அறிக்கை வெளியிடுவதும் கருத்து பேசுவதுமாக பிஸியாக இருந்தனர். நீட் பிரச்சினையின் போது ஏற்றத்தாழ்வை உருவாக்குகிற கல்வி முறையை சட்டமாக மத்திய அரசு கொண்டு வருகிறது என suriya அறிக்கை வெளியிட்டார். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையை விமர்சித்தார். விழாவில் ஒன்றில் பேசிய jothika, கோயில் உண்டியலில் பணம் போடுகிறீர்கள், அந்த பணத்தை பள்ளிகளுக்கு கொடுங்கள், மருத்துவமனைகளுக்கு கொடுங்கள் என பேசி சர்ச்சையை உண்டாக்கினார். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் மற்றும் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் நடிகர் சத்யராஜ் குரல் கொடுத்தார். வேளாண் சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் வாங்கிய போது எனது தேசத்தைச் சேர்ந்த அயராது போராடும் விவசாயிகள் மன்னரை மண்டியிட வைத்துள்ளனர் என நடிகர் prakashraj கூறியிருந்தார். காஷ்மீர் விவகாரத்தில் மத்திய அரசை விமர்சித்து காஷ்மீர் விவகாரம் ஜனநாயகத்திற்கு எதிரானது என vijaysethupathy கூறியிருந்தார். அதிமுக ஆட்சியில் சென்னையில் வெள்ளம் ஏற்பட்ட போது அரசை விமர்சித்து பல கருத்துக்களை நடிகர் சித்தார்த் பேசி வந்தார். ஹிந்திக்கு எதிராக தமிழ் திரையுலகினர் பலர் வாள் வீசினர். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களையும் கொள்கையையும் விமர்சிப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர். தற்போது சாராயம் குடித்து இத்தனை பேர் இறந்த நிலையில் இப்போது மௌனமாக உள்ளனர். இதனை விமர்சித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஏழை எளிய மக்கள் 200 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குவதால் தான் நடிகர்கள் 100 கோடி 200 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார்கள். அந்த மக்களுக்கு இது போன்ற நேரங்களில் ஆதரவை கொடுக்க வேண்டும். தமிழன் இறப்பை வேடிக்கை பார்ப்போரை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என ஜெயக்குமார் கூறியுள்ளார்.